திருப்பரங்குன்றம் வழக்கில் நீதிமன்ற உத்தரவை மதிக்காத திமுக அரசை கண்டித்து உயிரை மாய்த்து கொண்ட பக்தரின் மறைவிற்கு பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் இரங்கல் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், திருப்பரங்குன்ற தீபத்தூணில் விவகாரத்தில் அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக திமுக அரசு நீதிமன்ற உத்தரவை செயல்படுத்த மறுத்ததை கண்டித்து பூர்ணச்சந்திரன் உயிரை மாய்த்து கொண்ட தகவல் அறிந்து சொல்லனா துயரத்தில் தவிப்பதாக கூறியுள்ளார். திமுக அரசின் வீண் பிடிவாதத்திற்கு பலியானவரின் குடும்பத்தாருக்கு என்ன ஆறுதல் சொல்லி தேற்றுவது என்றே தெரியவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். தமிழர் வழிபாட்டு உரிமைகளை மீட்டெடுக்க காலங்காலமாக நாம் போராடி வருவதாக குறிப்பிட்டுள்ள அவர், ஆயிரம் தடைகள் வந்தாலும் அத்தனையும் தகர்த்தெறிந்து இனியும் நாம் தொடர்ந்து போராடுவோம் என்றும் தெரிவித்துள்ளார். நேர்கொண்ட பார்வையுடன் அறத்தின் துணை கொண்டு போராட்டக் களத்தில் நாம் கைகோர்த்து நிற்போம் என்று கூறிய அவர், எந்த ஒரு கஷ்டத்திற்கும் தற்கொலை என்பது என்றைக்குமே தீர்வாகாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். இனியும் இதுபோன்ற அசம்பாவிதங்கள் நடக்காமல் தவிர்க்க வேண்டும் என்றும் நயினார் நாகேந்திரன் கோரிக்கை விடுத்துள்ளார். திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபமேற்ற வேண்டும் என்பதை வலியுறுத்தி முருகபக்தர் பூரணச்சந்திரன் என்பவர் தீக்குளித்து தனது உயிரை மாய்த்து கொண்டார் என்ற செய்தி பெரும் அதிர்ச்சியையும் வருத்தத்தையும் அளிப்பதாக மத்திய அமைச்சர் எல் முருகன் இரங்கல் தெரிவித்துள்ளார். எந்த ஒரு சூழலிலும் எந்த ஒரு செயலுக்காகவும் தற்கொலை செய்து கொள்வது என்பது தீர்வாகாது என்றும், நீதிமன்றத்தின் பார்வைக்கு உட்பட்ட போது விவகாரத்திற்காக இன்னுயிரை மாய்த்துக் கொள்வது நாம் கொண்டிருக்கும் கொள்கைக்கு முரண் என்றும் தெரிவித்துள்ளார். இப்படியான வருந்தத்தக்க முடிவுகளை ஒருபோதும் எவரும் மேற்கொள்ளக்கூடாது என்று வலியுறுத்தியுள்ளார். ஓட்டிற்காக, பதவிக்காக, பணத்திற்காக பெரும்பான்மை மக்களின் நம்பிக்கைகளை சிதைத்து சிறுபான்மை சமுதாயத்தினரின் ஓட்டிற்காக ஒரு உயிரை பலிவாங்கியிருக்கிறது திராவிட மாடல் திமுக அரசு என பாஜக தலைமைச் செய்தி தொடர்பாளர் நாராயணன் திருப்பதி கண்டித்துள்ளார். இதை ஒரு உணர்ச்சி வசப்பட்ட சம்பவமாகவோ மத உணர்வாகவோ சித்தரிப்பவர்கள் நீட் தேர்வு விவகாரத்தில் தற்கொலை செய்து கொண்ட அனிதா மரணத்தில் திமுக மலிவு அரசியல் செய்ததை மறந்துவிடக் கூடாது என்றும் குறிப்பிட்டுள்ளார். நீட் தேர்விற்கு மத்திய அரசுதான் காரணம் என்று பொய்யை சொல்லி தரம் தாழ்ந்த அரசியலை செய்த திமுக அரசுதான் பூரணச்சந்திரனின் உயிரை பறித்ததற்கும் காரணம் என்பதை உணர வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். திமுக அரசின் இந்து விரோத போக்கால் திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் இளைஞர் உயிரிழந்ததாக பாஜக தேசிய பொதுக்குழு உறுப்பினர் அண்ணாமலை கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதை தடை செய்த திமுக அரசை கண்டித்து மதுரையில் முருகபக்தர் பூரணச்சந்திரன் தீக்குளித்து உயிரிழந்த செய்தி மிகுந்த வேதனையை ஏற்படுத்தியுள்ளதாக தெரிவித்துள்ளார். வழக்கு நீதிமன்றத்தில் இருப்பதாகவும் நீதிமன்றங்களின் மீது அனைவருக்கும் முழு நம்பிக்கை இருப்பதாகவும் கூறியுள்ளார்.
இந்த சூழ்நிலையில் இதுபோன்ற வருந்தத்தக்க முடிவை பூர்ணச்சந்திரன் எடுத்திருப்பது மிகவும் வேதனை அளிப்பதாக உள்ளது. ஒவ்வொருவரும் அவர்களது குடும்பத்தினருக்கு முக்கியம் என்றும் இதுபோன்ற முடிவுகள் எப்போதும் எதற்காகவும் வேண்டாம் என்று அனைவரிடமும் பணிவாக கேட்டுக்கொள்வதாகவும் அண்ணாமலை பதிவிட்டுள்ளார். திருப்பரங்குன்றம் மலையில் தீபமேற்ற விடாததால் தான் தன்னை எரித்துக் கொள்வதாக கூறி முருகபக்தர் பூர்ணச்சந்திரன் தீக்குளித்து உயிரிழந்ததாக அவரது சகோதரர் கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் அளித்த பேட்டியை தற்போது நாம் பார்க்கலாம்.
தம்பி தான் இந்த மாதிரி தீ குளிச்சிட்டான். அவன் வந்து என்ன காரணம்னு தெரில. காலையில் தான் வீட்டில் இருந்தே கிளம்பி வெளியே போனேன், வேலைக்குன்னு போனவன். என்ன காரணம் அப்படின்றது அவர் நண்பருக்கு வந்து அந்த வாய்ஸ் மெசேஜ் போட்டதை எங்களுக்கு இப்போ ஒரு நாலு மணி போல் தான் அவர் அனுப்பி தான் எங்களுக்கு என்னன்றது தெரியும். இந்த மாதிரி திருப்பரங்குன்றத்தில் அந்த மலையில் தீபம் ஏற்ற விடலை அப்படின்னு அதுக்காக நான் ஏறி சொல்லி இப்படி இப்படி செஞ்சுருக்கான். அவ்வளோ அவன் வந்து எதார்த்தமாக நல்லா பத்தியாக சாமி கும்பிடுவான். அடிக்கடி மகாலிங்கத்துக்கு அடிக்கடி போவான், மற்ற கோயில்களுக்கெல்லாம் போவான். ஆனால் இந்த அளவுக்கு செய்வான்றது எங்களுக்கும் தெரியாது. அவ்வளோதான். ஆமனை ஓரளவு எங்கள் அம்மா ரொம்ப நல்லா பத்தியாக சாமி கொஞ்சம் அதிகமாக சாமி கும்பிட்றவங்க தான். எங்கள் அப்பாவும் கொஞ்சம் பத்தியாக இருக்கவங்க தான். ஊர் பக்கத்தில் கூட இப்போ கூட ஒரு பரிய பழைய சிவன் கோயிலை புன புனரமைப்பு புனரமைப்பு செஞ்ச எங்கள் அப்பா வந்து கொஞ்சம் தலைமை தாங்கி எல்லா வேலையும் செஞ்சு கொடுத்தாங்க. அவ்வளோதானே. அதாவது சாமி கூட எங்களுக்கு அது கை கொடுக்க இப்படி ஒரு வேலையை செஞ்சிட்டாலே.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைக்கூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் எழுபத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஐநூற்றி முப்பத்தி மூணு மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal medical college அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் nine point nine lakhs percent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.